ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஸ்பெஷல் பாடமாக அவ்யக்த சமீட்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள். கருத்தை பார்ப்போம். தங்களுக்குள் என்னென்ன விசேஷ தன்மைகள் உள்ளனவோ அவைகளை முன்வையுங்கள், பலவீனங்களை அல்ல. அப்போது தன்னுள் நம்பிக்கை இருக்கும். பலவீனமான விஷயங்களை அதிகம் யோசிக்கக்கூடாது. அப்போது மகிழ்ச்சியாக முன்னேறி செல்வீர்கள். பாபாவின் கை பிடித்திருப்பவர்கள் சதா முன்னேறுகிறார்கள். இந்த நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய துணைவன் பலமானவர். ஆகையால் கடந்து விடுவீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய வகுப்பில் மாதேஸ்வரியின் இனிய மகா வாக்கியம் கூறப்படுகிறது. என்னவென்று பார்ப்போம். தலைப்பு: இந்த சங்கம யுகத்தில் நடைமுறையில் மகாபாரதம் திரும்பவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருஷேத்திரத்தில் யுத்தம் நடைபெற்றதாக மனிதர்கள் கூறுகின்றனர். மேலும் பாண்டவர்களுக்கு துணையாக வழிகாட்டியாக ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்ததாகவும் கூறுகின்றனர். ஆக எங்கு இயற்கையின் நாயகன் இருக்கிறாரோ அங்கு அவசியம் வெற்றி கிடைக்கும். அனைத்து விஷயங்களையும் கலப்படம் செய்துவிட்டனர். இயற்கையின் நாயகன் கிருஷ்ணர் கிடையாது என்ற விஷயத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையின் நாயகன் பரமாத்மா ஆவார். கிருஷ்ணர் சத்யுகத்தின் முதல் தேவதை. அவரை பகவான் என்று கூற முடியாது. ஆக பாண்டவர்களுக்கு சாரதியாக பரமாத்மா இருந்தாரே தவிர ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல. இப்போது பரமாத்மா குழந்தைகளாகிய நமக்கு ஒருபோதும் இம்சைக்கான யுத்தம் கற்றுக் கொடுக்க முடியாது. பாண்டவர்களும் இம்சைக்கான யுத்தம் செய்து சுய ராஜ்யத்தை அடைந்தனர். இந்த உலகம் கர்மக்ஷேத்திரமாகும். இதில் மனிதர்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து விதை விதைக்கிறார்களோ அதற்கான நல்ல கெட்ட பலன்களை அடைகின்றனர். இந்த கர்மக்ஷேத்திரத்தில் பாண்டவர்கள், அதாவது பாரத தாய் சக்தியின் அவதாரங்களும் இருக்கின்றனர். பரமாத்மா வருவதும் பாரத கண்டத்தில் தான். அதனால்தான் பாரத கண்டம் அழிவற்றது என்று கூறப்படுகிறது. பரமாத்மாவின் அவதாரம் குறிப்பாக பாரத கண்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஏனெனில் அதர்மம் அதிகரித்ததும் பாரத கண்டத்தில் இருந்ததுதான்.
இங்கேயே பரமாத்மா யோக பலத்தின் மூலம் கௌரவ ராஜ்யத்தை அழித்து பாண்டவர்களின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தார். ஆக பரமாத்மா வந்து தர்மத்தை ஸ்தாபனை செய்திருக்கின்றார். அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்திருக்கிறார். ஆனால் பாரதவாசிகள் தங்களது உயர்ந்த தூய தர்மம் மற்றும் உயர்ந்த காரியத்தை மறந்து தங்களை இந்து என்று கூறிக்கொள்கின்றனர். பாவம், தங்களது தர்மத்தை அறியாமல் மற்ற தர்மங்களில் இணைந்து கொண்டனர். ஆக எந்த எல்லையற்ற ஞானத்தை எல்லையற்ற எஜமான் சுயம் கூறுகின்றார். இவர்கள் தங்களது சுய தர்மத்தை மறந்து எல்லைக்குட்பட்டை மாற்றிக்கொண்டார்கள். இதையே தர்ம நிந்தனை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இவை அனைத்தும் இயற்கையின் தர்மங்களாகும். ஆனால் முதலில் தேவைப்படுவது சுய தர்மம். அதாவது ஒவ்வொருவரின் சுய தர்மம், நான் ஆத்மா அமைதி சொரூபமானவன். பிறகு தங்களது இயற்கையின் தர்மம் தேவதா தர்மமாகும். முப்பத்து மூணு கோடி பாரதவாசி தேவதைகள் ஆவார்கள். அதனால்தான் பரமாத்மா கூறுகின்றார், தங்களது அநேக தேக தர்மங்களை தியாகம் செய்யுங்கள். இது எல்லைக்குட்பட்ட தர்மங்களில் ஊசலாடி கொண்டிருக்கின்றனர். எனவே இப்போது இந்த எல்லைக்குட்பட்ட தர்மங்களில் இருந்து விடுபடுவ விடுபட்டு எல்லையற்றதில் செல்ல வேண்டும். அந்த எல்லையற்ற தந்தையாகிய சர்வசக்திவான் பரமாத்மாவிடம் யோகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் சர்வசக்திவான் இயற்கையின் நாயகன் பரமாத்மாவே அன்றி கிருஷ்ணர் அல்ல. ஆக கல்பத்திற்கு முன்பு போன்று சாட்சாத் இயற்கையின் நாயகன் பரமாத்மாவிற்கு வெற்றி என்பது பாடப்பட்டிருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாருங்கள், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, தங்களுக்குள் உப்பு நீராக இருக்கக்கூடாது. ஆகும்போதுதான் புரிந்து கொள்ளப்படுகிறது. பிறகு பாபா கூறுவார், இவர் தேக அபிமானமுடைய குழந்தை, ராவணனுடைய குழந்தை, என்னுடைய குழந்தை இல்லை. ஏனென்றால் தங்களுக்குள் உப்பு நீராக ஆகி இருக்கிறார்கள். நீங்கள் இருபத்தோரு பிறவிகள் இனிமையானவர்களாக ஆகியிருக்கின்றீர்கள். இந்த சமயத்தில் ஆத்ம அபிமானிகளாக ஆகியிருக்க வேண்டும். ஒருவேளை தங்களுக்குள் அப்படி இல்லை என்றால் அந்த சமயத்தில் ராவண சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தங்களுக்குள் உப்பு நீராக இருப்பதன் மூலம் பாபாவின் மரியாதையை இழக்க செய்கின்றீர்கள். ஈஸ்வரிய குழந்தைகள் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆனால் அசுர குணம் இருந்தது என்றால் தேக அபிமானம் உடையவர்களாவீர்கள். ஆத்ம அபிமானிகளிடம் ஈஸ்வரிய குணம் இருக்கிறது. இங்கே நீங்கள் ஈஸ்வரிய குணத்தை தாரணை செய்தால்தான் பாபா தன்னுடன் அழைத்து செல்வார். பிறகு அதே சம்ஸ்காரம் தான் உடன் வரும். குழந்தைகள் தேக அபிமானத்தில் வந்து உப்பு நீராக ஆகியிருக்கிறார்கள் என்று பாபாவிற்கு தெரிகிறது. அவர்கள் ஈஸ்வரிய குழந்தைகள் என்று சொல்லப்பட முடியாது. எவ்வளவு தங்களுக்குள் நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். மாயையின் வசமாகி விடுகிறார்கள். தங்களுக்குள் கருத்து வேறுபாட்டில் வந்து விடுகிறார்கள். சொல்லப்போனால் முழு உலகமும் உப்பு நீராகத்தான் இருக்கிறது. ஆனால் ஈஸ்வரிய குழந்தைகளாகிய நீங்களும் உப்பு நீராக இருந்தீர்கள் என்றால் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அவர்கள் பாபாவிற்கு நிந்தனை செய்விக்கிறார்கள். பாபாவிற்கு நிந்தனை செய்விப்பவர்கள் உப்பு நீராக கூடியவர்கள் உயர்ந்த இடத்தை அடைய முடியாது. அவர்கள் நாஸ்திகர்கள் என்றும் சொல்லலாம். ஆஸ்திகர்களாகக்கூடிய குழந்தைகள் ஒருபோதும் சண்டையிட்டுக் கொள்ள முடியாது. நீங்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. அன்போடு இருக்க வேண்டும். இங்கேதான் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். அது பிறகு இருபத்தோரு பிறவிகள் தங்களுக்குள்ள அன்பு இருக்கும். பாபாவின் குழந்தைகள் என்று சொல்லிக்கொண்டு சகோதர சகோதரர்களாக ஆகவில்லை என்றால் அவர்கள் அசுர குழந்தைகளே ஆவார். பாபா குழந்தைகளை புரிய வைப்பதற்காக முரளி நடத்துகின்றார். ஆனால் தேக அபிமானத்தின் காரணத்தினால் பாபா நமக்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. மாயை மிகவும் சக்தி வாய்ந்தது. எலி எப்படி கடிக்கிறது என்பது தெரிவதே இல்லை. மாயையும் மிக இனிமையாக ஊதிவிட்டு பிறகு கடித்து விடுகிறது. தெரிவது கூட கிடையாது. தங்களுக்குள் கோபித்துக் கொள்வது போன்றவை எல்லாம் அசுர சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களுடைய காரியமாகும். நிறைய கிளை நிலையங்களில் உப்பு நீராக மாறி இருக்கிறார்கள். இப்போது யாரும் சம்பூர்ணம் ஆகவில்லை. ஆகவே கடைசி நேரத்திற்குள் நீங்கள் மாற வேண்டும், இனிமையானவர்களாக வர வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். உப்பு நீராக ஆகாதீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களிடையே ஆன்மீக சகோதர சகோதரர்கள். உங்களுக்குள் ஒருவர் மற்றவரோடு மிகவும் அன்பு இருக்க வேண்டும். நீங்கள் அன்பு நிறைந்த கங்கைகளாக ஆகுங்கள். ஒருபோதும் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. கேள்வி: ஆன்மீக தந்தைக்கு எந்த குழந்தைகள் மிக மிக அன்பானவர்களாக இருக்கிறார்கள்? பதில்: ஒன்று, யார் ஸ்ரீமத் படி முழு உலகத்திற்கும் நன்மை செய்து கொண்டிருக்கிறார்களோ, யார் மலர்களாக இருக்கிறார்களோ, ஒருபோதும் யாரையும் முள்ளாக தைப்பதில்லையோ, தங்களுக்குள் மிக மிக அன்பாக இருக்கிறார்களோ, ஒருபோதும் கோபித்துக் கொள்வதில்லையோ, அவர்கள் பாபாவிற்கு அன்பானவர்களாக இருக்கிறார்கள். யார் தேக அபிமானத்தில் வந்து சட்டை சண்டையிட்டுக் கொள்கிறார்களோ, உப்பு நீராக இருக்கிறார்களோ, அவர்கள் பாபாவின் மரியாதையை இழக்க செய்கின்றனர். அவர்கள் பாபாவின் நிந்தனை செய்விக்கக்கூடிய நிந்தனையாளர்கள். ஓம் சாந்தி. எப்படி ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை அன்பானவராக இருக்கிறாரோ, அதே போல் ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளும் அன்பானவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஸ்ரீமத் படி முழு உலகத்திற்கும் நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்மை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் அன்பானவர்களாக இருக்கிறார்கள். நீங்களும் கூட தங்களுக்குள் சகோதர சகோதரர்கள் ஆவீர்கள். எனவே நீங்களும் கூட ஒருவர் மற்றவருக்கு அன்பானவர்களாக இருப்பீர்கள். எந்த அளவிற்கு பாபாவிற்கும் குழந்தைகளுக்கும் இடையில் இருக்குமோ அந்த அளவுக்கு வெளியில் இருப்பவர்களிடத்தில் அன்பு இருக்காது. உங்களுக்கும் தங்களுக்குள் மிக மிக அன்பு இருக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, தேக அபிமானமுடைய குழந்தை ராவணனுடைய குழந்தை, என்னுடைய குழந்தை இல்லை. ஏனென்றால் தங்களுக்குள் உப்பு நீராக ஆகியிருக்கிறீர்கள். நீங்கள் இருபத்தோரு பிறவிகள் இனிமையானவர்களாக இருக்கின்றீர்கள். இந்த சமயத்தில் ஆத்ம அபிமானிகளாக ஆகியிருக்க வேண்டும். ஒருவேளை தங்களுக்குள் அப்படி இல்லை என்றால் அந்த சமயத்தில் ராவண சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று புரிந்து கொள்ள முடியும். பாபா குழந்தைகளுக்கு மிகவும் அன்போடு புரிய வைக்கிறார். நல்ல வழியை காட்டுகின்றார். ஈஸ்வரி வழி கிடைப்பதன் மூலம் நீங்கள் மலர்களாக ஆகிறீர்கள். அனைத்து குணங்களையும் உங்களுக்கு கொடுக்கின்றார். தேவதைகளிடத்தில் அன்பு இருக்கிறது அல்லவா? எனவே அந்த நிலையை நீங்கள் இங்கே உருவாக்க வேண்டும். இந்த சமயத்தில் உங்களுக்கு ஞானம் இருக்கிறது. பிறகு நீங்கள் தேவதைகளாக ஆகிவிட்டால் ஞானம் இருக்காது. அங்க தெய்வீக அன்புதான் இருக்கிறது. எனவே குழந்தைகள் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். இப்போது நீங்கள் பூஜைக்குரியவர்களாக ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது சங்கமயுகத்தில் இருக்கிறார் இருக்கின்றீர்கள். பாபா பாரதத்தில் தான் வருகிறார். சிவ ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர் யார், எப்படி, எப்போது வருகின்றார், என்ன செய்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. தந்தையே வந்து நமக்கு புரிய வைக்கிறார். உயர்ந்த பதவியை அடையக்கூடியவர்களின் புத்தியில் இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும். மேலும் வாயில் ஞான அமிர்தம் இருக்க வேண்டுமே, போதும். அப்போது உயிர் பிரிய வேண்டும். அந்த நிலைக்கு நாம் நினைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். யார் மீதாவது அன்பு இருந்து கடைசி காலத்தில் அவர் நினைவு வந்து உயிர் பிரிந்தால் என்ன ஆகும், என்ன பதவி கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆகவே சிலர் நன்றாக புரிந்து கொள்கிறார்கள், சிலர் புரிந்து கொள்வதில்லை. ஒரே அடியாக பாபாவின் நினைவை இதயத்தில் நிறைத்துக் கொள்கிறார்கள். பாபா, ஆஹா பாபா, பாபா பாபா என்ற வாயினால் சொல்லக்கூடிய வேண்டிய அவசியம் கூட இல்லை. இடைவிடாத நினைவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பாபாவின் நினைவில் கர்மாதீத நிலையில் இருந்த சரீரத்தை விட வேண்டும். அப்போதுதான் உயர்ந்த பதவி அடைய முடியும். வரதானம்: பழைய தேகம் மற்றும் உலகின் அனைத்து கவர்ச்சிகளில் இருந்து எளிதாக மற்றும் சதா தூர விலகி இருக்கக்கூடிய ராஜ ரிஷியாகுக. ஸ்லோகன்: விஞ்ஞான சாதனங்களை பயன்படுத்துங்கள், ஆனால் தனது வாழ்க்கைக்கு ஆதாரமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். மேலும் இன்றைய வகுப்பில் மாதேஸ்வரி அவர்களின் இனிய மணிய மகா வாக்கியம் கூறப்படுகிறது. இந்த சங்கம யுகத்தில் நடைமுறையில் மகாபாரதம் திரும்பவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற தலைப்பில் கூறுகின்றார். பிறகு இதனை பற்றி விரிவாக காண்போம். ஓம் சாந்தி.
பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். தூய சகாப்தம் நாம் படைப்போம், தீய குணங்கள் துறப்போம். எதையும் தாங்கும் மனமே படைப்போம், துணிவில் நாட்டம் கொள்வோம். வழியே வரலாம் புயலும் காற்றும் இருளும் சூழ்ந்து வரும். ஆடாது அசையாது திடமாய் நிற்போம், பகவான் துணையுண்டு, பகவான் துணை நமக்குண்டு. கனலாக எரிகின்ற உலகில் அன்பென்னும் நீரை பொழிவாய். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். ஒன்றே மதமும் ஒன்றே மொழியும் வழியும் ஒன்றென்று அறிவோம். சாதி மதவேதம் வேண்டாம் என்போம், சமுதாய ஒற்றுமை காண்போம். ஒன்றான வாழ்வை உலகில் செய்வோம், நன்றான சிந்தனை வளர்ப்போம். பொன்னான பாரதம் உலகின் சிகரம், பெருமை இங்கே உண்டு, பெருமை இங்கே நமக்குண்டு. தெய்வீக பொழுது புலரும், வாழ்வில் வசந்தம் மலரும். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.